Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டைகோஸ் மஞ்சூரியன். முட்டைக்கோஸில் டெய்லி நமக்கு பொரியல் செஞ்சு சாப்பிடும் போது போர் அடிச்சிடும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு சைடிஷாக பயன்படுத்தும் போது நல்லாவே இருக்கும். முட்டைக்கோஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பச்சை மிளகா 2 எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, வத்தல் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கையால் நல்லா நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி நிறைய ஆட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக தான் தெளித்து ஆட் பண்ணணும். கையை வச்சு நல்லா மசிச்சு விடும் போதே அந்த முட்டைக்கோஸ்லேயும் வெங்காயத்தின் உள்ள தண்ணியே நல்லா அதோட ஈரப்பசத்தை கொடுத்துரும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு நல்லா எண்ணெயை சூடாக வச்ச பிறகு ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே தீயை வச்சுக்கலாம். முட்டைக்கோசு வெளியில் மட்டும் சீக்கிரத்தில் கருகிரும், உள்ளே வரைக்கும் வேகணும். அதனால் தீ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா பரட்டி பரட்டி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்படி முட்டைக்கோஸ் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்த பிறகு சாப்பிட்றதுக்கு டீக்கு கூட ஒரு ஸ்நாக்ஸ் வடை மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். டீக்கு எடுத்துக்கலாம். அதே இது ஒரு டிஃபனுக்கோ இல்லை வெரைட்டி ரைஸ்க்கோ சைடிஷாக இந்த மாதிரி நம்ம மாற்றி செஞ்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி துண்டுகள், சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு ரெண்டையும் போட்டு கொஞ்சம் கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கணும். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப கருகிடக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸும் விட்டுட்டு அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா அந்த சாஸோடு சேர்ந்து திக்காகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக கிரேவியாக வேணும்னா மைதா மாவை தண்ணியில் கலக்கி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுருந்த அந்த கோஸ் உருண்டைகளை உள்ளே போட்டுட்டு மேலே கொஞ்சமாக வெங்காயத்தாலும் தூவி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம பெரட்டி விட்டால் போதும். அந்த தண்ணி எல்லாமே இந்த கோஸோட ஆடாகி கூட கொஞ்சம் உரப்பு புளிப்பு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யும் போது ஒரே மாதிரி வீட்டில் செய்கிறத விட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான முட்டைக்கோஸ் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாப்பிடும் போது செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.